அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் இரு பல்லுறுப்பு கோவைகளுடைய எல்சிஎம் கொடுத்துருக்குறாங்க, ஹெச்சிஎஃப் கொடுத்துருக்குறாங்க, ஒரு கோவை கொடுத்துருக்குறாங்க, மற்றொரு கோவை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ நமக்கு ஏற்கனவே தெரியும், இரண்டு எண்களினுடைய பெருக்கல் பலன் அந்த எண்களுடைய மீச்சிம பெருக்கல் அந்த எண்ணினுடைய ஹெச்சிஎஃப், இது தெரியும். இப்போ இதை அப்படியே அப்ளை பண்ணுவோம். இப்போ எல்சிஎம் நமக்கு எக்ஸின் அடுக்கு ஆறு மைனஸ் ஒன்றுன்னு கொடுத்துருக்குறாங்க, ஹெச்சிஎஃப் எக்ஸு கூட்டல் ஒன்றுன்னு கொடுத்துருக்குறாங்க, ஒரு உறுப்பு கொடுத்துருக்குறாங்க, எக்ஸின் அடுக்கு மூணு கூட்டல் ஒன்றுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஏ உறுப்பு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ ஏ கண்டுபிடிக்கணும்னா இங்கே எக்ஸின் அடுக்கு மூணு கூட்டல் ஒன்று இங்கே என்ன ஆயிரும், பகுதிக்கு போயிடும். இங்கே பெருக்கல் இருக்குது, அங்கே வகுத்தல் போயிடும். இந்த எக்ஸின் அடுக்கு ஆறு மைனஸ் ஒன்றை நம்ம A square minus B square மாடலில் இதை பிரிச்சுக்கலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏ எக்ஸின் அடுக்கு மூணு ஹோல் பவர் ரெண்டுன்னு எழுதலாம். இதை ஒன்னின் அடுக்கு மூணு ஹோல் பவர் ரெண்டுன்னு நம்ம எழுதலாம். இப்போ இதை ரெண்டையும் பெருக்கணும்னா எக்ஸின் அடுக்கு ஆறாயிரம், ரெண்டையும் மூணையும் பெருக்கணும்னா ஒன்னின் அடுக்கு ஆறுனாலும் ஒன்றுனாலும் ஒன்று தான். அப்போ இதை எப்படி எழுதலாம், எக்ஸின் அடுக்கு மூணு கூட்டல் ஒன்றுன்னு எழுதலாம், எக்ஸின் அடுக்கு மூணு மைனஸ் ஒன்றுன்னு எழுதலாம். அப்போது இந்த எக்ஸின் அடுக்கு ஆறு மைனஸ் ஒன்றுக்கு எக்ஸின் அடுக்கு மூணு கூட்டல் ஒன்றுன்னு எழுதுவோம், எக்ஸின் அடுக்கு மூணு மைனஸ் ஒன்றுன்னு எழுதுவோம். ஏற்கனவே இங்கே ஒரு ஒரு கோவை இருக்குது, எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் இருக்கிறதுக்கும் இந்த தொகுதியில் இருக்கிறதுக்கும் எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒன்றை கேன்சல் பண்ணலாம். நமக்கு ஏயினுடைய மதிப்பு எக்ஸ் கியூப் மைனஸ் ஒன்று எக்ஸு ப்ளஸ் ஒன்று. இது பி ஆப்ஷனில் சரியாக இருக்குது. நன்றி, வணக்கம்.